அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய சலுகைகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் மற்றும் சேவைகள், மருத்துவ உதவிகள் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வரும் நிலையில் சில நேரங்களில் அரசின் சேவையை அரசு அலுவலகங்களுக்கு சென்று பெறுவதில் சிக்கல் நீடிக்கிறது. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக அவர்களால் அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாக சென்று மனு கொடுக்கவோ அல்லது விண்ணப்பிக்கவோ முடிவதில்லை. இதனை கருத்தில் கொண்டு மூத்த குடிமக்கள் நலன் கருதி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் உருவாக்கப்பட்டுள்ள மூத்த குடிமக்கள் செயலி சீனியர் சிட்டிசன் ஆப் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக முதியோர் இல்லங்கள் விவரங்கள், மருத்துவமனைகள், மக்கள் மருந்தகங்கள், சட்ட சேவை ஆணையம், மருத்துவமனை விவரம், மூத்த குடிமக்களுக்கான ஒன்றிய மாநில அரசின் திட்டங்கள், உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியம் பற்றிய விவரங்களை அறியலாம். தங்களது குறைகளையும் தெரிவிக்கலாம். பிளே ஸ்டோர் வாயிலாக இச்செயலியை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் முதியோர்கள் தங்கள் குறைகளை தெரிவிக்க தமிழக அரசு மத்திய அரசுடன் இணைந்து உதவி எண்களை அறிவித்துள்ளது. முதியோர்களின் பிரச்சனைகளை தீர்க்க கட்டணமில்லா தொலைபேசி உதவி எண் 14567 அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. முதியோர் இல்லங்கள், பராமரிப்பு மையம், பராமரிப்பாளர்கள், மருத்துவ ஆலோசனை வழங்கும் இடங்கள், வலி நிவாரண மையங்கள் குறித்து இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு முதியோர்களுக்கு தேவைப்படும் தகவல்கள், அரசின் திட்டங்களை பெற சட்ட வழிமுறைகள், பராமரிப்பு சட்டம் தொடர்பான வழிகாட்டுதல்கள், மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆலோசனை மற்றும் ஆதரவு அளித்தல், ஆதரவற்ற இடரில் உள்ள முதியோர் மீட்பு, குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பிறரால் துன்பப்படும் முதியோர்களுக்கு ஆதரவு அளித்து பிரச்சனைகளை தீர்க்க வழிகாட்டுதல் உள்ளிட்ட சேவைகளை பெறலாம். அனைத்து நாட்களிலும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடர்பு கொள்ளலாம். மூத்த குடிமக்கள் தங்களுக்கு நேரிடும் பிரச்சனைகள் மற்றும் குறைகளை 14567 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பயனடையலாம். நன்றி, வணக்கம்.